தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. June பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரண்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான தலைப்புச் செய்தி அப்படின்ற பார்க்கும் பொழுது, தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது நம்ம கொடுத்துருக்க டேட் படியே, அதாவது நம்ம என்னென்ன டேட் எதிர்பார்த்தோம் அப்படின்றத நம்ம எல் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நம்ம அறிக்கையில் தொடர்ந்து நம்மளோட இணைந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரியான இதெல்லாம் எந்த மாதிரியான மழைப்பொழிவு, இது எந்த மாதிரி அமையும், இது எதன் காரணமாக அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம அறிவித்திருக்கிறோம். இன்றைக்கான வானிலை அமைப்பின்படி இன்றும் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் குவிய போகிறது மழைன்னு சொல்லணும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் என்று. அதே போல் அந்த மழைப்பொழிவு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரியின் பகுதிகளில் வலுவான மழைப்பொழிவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகி தொடங்கக்கூடிய ஒரு மழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நேற்றுக்கு அதாவது ரொம்ப பிழிஞ்சிருந்து அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதாவது தரைப்பகுதிகள் வெப்பம் தணிந்து காணப்பட்டால் அங்கே வந்து ஒதுக்கி அடுத்த இடத்துல பெய்யாத இடங்களுக்கு அப்படின்ற மாதிரி சென்று அப்படின்ற மாதிரி, ஆனால் ஒதுக்குதல் குறைவாக பரவலான இடங்களில் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காற்றுடன் கூடிய கனமழையும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த வானிலை அமைப்பு அடுத்த இரண்டு மூன்று தினங்களுக்கு நீடித்தாலும் பதிமூன்று பதினாலுக்கு பிறகு, அதாவது பன்னிரெண்டு தேதிக்கு பிறகாக தென்மேற்கு பருவமழையின் தீவிரமும் சற்று அதிகரித்து காணப்படும் என்று சொல்லியிருக்கோம். இப்போவே பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திர கரையோரம் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவி வருகிறது. இதன் காரணமாக தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை ஏற்றமாக அந்த வடமேற்கு திசையாக கொண்டு பயணிக்க செய்து அது வந்து உள்ளீடாக தமிழகத்தின் மீது வட அதாவது வட குறிப்பாக சொன்னால் வட உள் மாவட்டங்கள் வழியாகவும் மற்றும் இன்னும் தமிழகத்தின் ஊடாகவே பயணிக்க செய்து அது வந்து ஆந்திர ஆந்திர கரையில் நீடிக்கக்கூடிய நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஸோ இதன் காரணமாக வெப்பம் அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை இரவு இடிமழையாக நமக்கு வந்து கண்டிப்பாக பொழி பொழியக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே சொன்னது மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் வந்து அவங்கவுங்க இதுக்காக அது சொல்லக்கூடாது, அவங்க சேனலில் அவங்க சொல்கிறாங்க, அது அவங்களுடைய கடமை. அதாவது திடீர் மழை, திடீர் ட்விஸ்ட்டு, இந்த அப்படி இப்படின்லாம் இல்லை. நம்ம கொடுத்துட்ருக்க அறிக்கை வந்து கடந்த சில நாட்களாக எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு கொடுக்க போகிறது, அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். தற்பொழுது இப்போ பொழிந்து கொண்டிருக்கின்ற இந்த வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு அதிகபட்ச மழை பொழிவாக சென்னையின் மணலி பகுதிகளில் கொடுத்துள்ளது. அதாவது எட் எண்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு மணலி, சென்னையின் மணலி பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகள் ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கு எழுபது மில்லிமீட்டர், மயிலாடுதுறையின் கொள்ளிடம் ஆறு, கடலூர் மாவட்டத்தின் பெலந்துறை ஆறு மில்லிமீட்டர், கடலூர் மாவட்டத்தின் லால்பேட்டை ஆறு, கடலூரின் கொத்தவாச்சேரி ஆறு. பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் நேற்று பரவலான மழைப்பொழிவு, அங்கே தான் காற்று குவிதல் அதிகமாக அப்படின்ற மாதிரி அந்த அது இந்த டெல்டாவின் வடக்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றது. இந்த மயிலாடுதுறையின் மணல்மேடு பகுதிகளில் ஐந்து மில்லிமீட்டர் அளவுக்கும், தஞ்சாவூரின் பகுதிகளில் மற்றும் தஞ்சாவூரின் இதர பகுதிகள்னு விருதாச்சலத்தின் கடலூர் பகுதிகளில், குப்பநத்தம் பகுதிகளில், திருவிடைமருதூர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐ ஐம்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவாங்க. இன்னும் ஏராளமான இடங்களில் நான்கு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர் மற்றும் ஒரு சென்டிமீட்டர் அளவிற்கு பரவலான இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு, அதாவது வட மாவட்டங்களில் குறிப்பாக வைத்து மத்திய பகுதிகள் வழியாக நமக்கு வந்து மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளுக்கும் தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இன்றைக்கும் பெரும்பான்மையான மாவட்டங்களான வட மாவட்டங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. தென் கடலோர பகுதிகளான சிவகங்கை, அந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை ஒட்டிய பகுதிகளிலையும் அடுத்தபடியாக மதுரையின் சில பகுதிகளிலையும் வாய்ப்பு தெரிகிறது. தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான ஈரோடு மாவ ஈரோடு மாவட்டத்தின் மழை பகுதிகளில் மழை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூரின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இன்றைக்கு வாய்ப்பு கண்டிப்பாக பிரகாசமாக உள்ள பகுதியாக இருக்கிறது. ஈரோடு, நாமக்கல், சேலம் பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு அமையப்பெறும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் மாலைக்கு பின்பாக கள்ளக்குறிச்சி அப்படியே அந்த உள் உட்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு பரவி நள்ளிரவு அதிகாலை வேளையில் கடலோர பகுதிகளுக்கு வந்து நிறைவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பன்னிரெண்டு பன்னிரெண்டு தேதிகளிலையும் தீவிரமாக இந்த வெப்பச்சலன இடிமழையானது இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழை படிப்படியாக சற்று அதனுடைய தாக்கத்திலிருந்து குறைய விடுபட ஆரம்பிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். கிழக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். ஏன்னா இந்த நிகழ்வும் பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திர ஆந்திர பகுதியில் நிலவக்கூடிய வளிமண்டல சுழற்சியானது உட்புற பகுதிகளில் இந்திய நிலப்பரப்பின் வழியாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காற்றின் திசை மாறுபட்டிருக்கும். அப்போ அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் தடைப்பட்டிருக்கும். அதன்படிக்கு பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தின் தன்மையாக, அதாவது வ கொல்கட்டா பகுதிகளில், அங்கே மேற்கு வங்கத்தின் ஒட்டிய பகுதிகளில் நமக்கு வந்து ஒரு நிகழ்வு உருவாகி அதுவும் பார்த்திங்கன்னா இந்திய நிலப்பரப்பு பகுதிகளில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ காற்று வந்து பார்த்திங்கன்னா திசை மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நமக்கு வந்து ஒரு தீவிரத்தன்மைன்றது நம்மளுக்கு குறைந்திருக்கும் வெப்பச்சலன இடிமழையின் தீவிரமும். வானிலை எப்பொழுதும் மாறுதல் பட்ட ஒரு விஷயம். அது எப்போவுமே நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். காற்று குவிதல் மாறி அமையக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவும் பார்த்திங்கன்னா மாறி அமையும். சில இடங்களில் ஒதுக்கி இருக்கும், சில இடங்களில் அதாவது வலுத்து பெய்திருக்கும், என்னடா நமக்கு பெய்யல அப்படின்ற மாதிரி இருக்கும். இது அந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு தான். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்கள். அதாவது மழை பெறாத இடங்களுக்கும் சொல்கிறேன் நான், அவங்களுக்கும் வரும் நாட்கள் நமக்கு மழை அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்கள். ஏன்னா தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நம்மளோட மழைப்பொழிவே கிடையாது. அது ஆக்சுவலாக நமக்கு வந்து அந்தளவுக்கு கொடுக்காது. அது ஒரு குறிப்பிட்ட சோன்ஸில் மட்டும்தான் அந்த மழைப்பொழிவு அதாவது அமையும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இன்னும் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் இணைந்திருக்குங்க. கண்டிப்பாக நம்ம அறிவிப்போம். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.